கவிதையெனும் பூங்காற்று ஏழைக்கு இரங்கிடு. பேழையில் இருக்கும் பெரும்பணம் உறுதியாக நாளைக்கு இருப்பதை நாமறியோம். நாளைக்கே நோய்வரின் பணமும் நொறுங்கிடுமே நல்லாய் போய்த்துதி இறைவனைப் புகழ்ந்து. ஏழைக்கு இன்றே இரங்கிடு செல்வம் வாழையடி வாழையாக வராதே. கோழைக்கும் வீரம் வரும் ஒருநாள் வீரமற்ற நோஞ்சானும் வீரனாவான் யாவரும் வியக்க. தனமெல்லாம் நீங்கிவிடும் தவறாமல் ஏழைக்கு மனமுவந்து கொடுங்கள் மகிழ்ச்சியுடன். தினமும் வறியவர்க்கு ஈந்து வாழுங்கள் பிறர் அறியாமல் உயர்வீர் அவனியில். உழைப்பில் மொத்தமும் உண்ணாமல் ஏழையை அழைத்து அவனுக்கு அன்னமிடு. பிழையாது உயர்வு வருவது உனக்கு உறுதியாகும் தயவாய் உணர்ந்திடு தரணியில். இருப்பது சிலகாலம் இவ்வுலகில் அதற்குள்ளே விருப்புடன் ஏழைக்கு விநியோகி. வருமானத்தில் அவர்கள் திருப்தியில் அகமகிழ் ஆதரவாய் எவரும் புகழ்வர் இசைந்து. இல்லையெனக் கேட்பின் இரங்கிடு பணமிருப்பின் பல்லைக் காட்டியே பாராதே. நல்லதொரு செயலுக்கு மனமிரங்கிச் செய்திடு நண்பா அயலானும் புகழ்வான் அன்பாக. கொஞ்சத்தைக் கொடுத்தால் குறையாது உனக்கெதிர் வஞ்சகமும் வாய்க்காது வழிவிலகும். நெஞ்சினிக்க நல்லோரும் உனை நாடிடுவர் திறனுடைய வல்லோரும் வாய்திறந்து வாழ்த்துவர். மாற்றுத் திறனாளிகளை மனமிரங்கி ஆதரித்தால் கூற்றுவனும் விலகிடுவான் கொஞ்சம். ஏற்றமிகு வாழ்வு உந்தனுக்கு வந்திடும் உனைவிட்டு தாழ்வு அகன்றிடும் தானாக. இருவிழி இழந்து இன்னலுறும் ஏழைக்கு இருப்பதைக் கொடுத்து இனிமையூட்டு. வருவது அனைத்தும் நன்மையாக அமையும் வாழ்வில் உனையும் உயர்த்தும் உலகறிய. அவயவம் இல்லாது அவதியுறும் அன்பர்க்கு தவறாமல் இருப்பதைத் தந்திடு. உவகையுடன் பயனேதும் கருதாமல் பகிர்ந்திடு இதனால் இயலாதோர் எய்துவர் இனிமை. தளர்ச்சியுற்ற முதியோரைத் தாங்கிடு வயதில் வளர்ச்சியுற்று வேதனையில் வாடிடும் வளங்குன்றிய பெரியோரைத் தாங்கிடு பெரிதாக. முனைப்புடன் தெரிந்து செயல்படு தெளிவாக. உலகம் போற்ற வாழ்ந்திட உவந்தளி செல்வத்தை. திலகமாய் விளங்கிடு தீவினைகள் விலகிடுமே. நன்றாக உழைப்பதில் நல்கிடு சிறிதளவு இன்புற வாழ்ந்திடலாம் எந்நாளும். நன்றி.